நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. மத்தேயு 5:13-16 முடிய. நீங்கள் மண்ணுலகிற்கு உப்பாயிருக்கிறீர்கள். உப்பு ஓப்பற்று போனால் எதை கொண்டு அதை ஓர்ப்புள்ளதாக்க முடியும்? அது வெளியில் கொட்டப்பட்டு மனிதரால் மிதிப்படும், வேறு ஒன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகிற்கு ஒளியாயிருக்கிறீர்கள். மலை மேல் இருக்கும் நகர் மறைவாயிருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள். சிந்தனை. உப்பு ஓர்ப்புத்தன்மையும் ஒளி ஒளிர்விக்கும் தன்மையும் கொண்டது. தன்னுடைய குணத்தை செயல்படுத்துவதில் உப்பும் ஒளியும் ஒன்றுக்கொன்று ஈடு இணையானது. உப்பு இருந்த இடத்தில் இருந்து கொண்டு அது எவ்வளவு கடினமான இடமாக இருந்தாலும் தன்னை கரைத்து கசிய வைத்து தன் ஓர்ப்புத்தன்மையை உப்புகுத்திவிடும். அதுபோல ஒளியும் தன் ஒளிக்கதிரை ஊடகங்கள் வழியாக ஒளி ஊடுருவல், ஒளி விலக்கல், ஒளி முறிவு, ஒளி சிதறல், ஒளி பிரதிபலித்தல் இப்படி எப்படியாவது தன் தாக்கத்தை ஏற்படுத்திவிடும். நீங்கள் உப்பு, நீங்கள் ஒளி. உங்கள் தாக்கத்தை நீங்கள் வாழும் சமுதாயத்தில் ஏற்படுத்துங்கள். ஆம், உப்பின் இந்த மகிமைக்கு காரணம் அதில் இருக்கும் உப்புத்தன்மை. இந்த உப்புத்தன்மை இல்லை என்றால் உப்பு எதற்கும் உதவாது, வெளியில் கொட்டப்படும். அதேபோல் கிறிஸ்தவர்களிடம் கிறிஸ்துவின் மதிப்பீடுகள், கிறிஸ்துவ நற்செயல்கள் வாழ்க்கையில் வெளிப்படவில்லை என்றால் அது வெளியில் வீசப்படுவதற்கு ஒப்பாகக்கூடிய ஒரு வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்வினால் யாருக்கும் பயனில்லை. அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்கிறவர் கிறிஸ்துவின் சீடராக இருக்க முடியாது, நல்ல கிறிஸ்தவராகவும் வாழ முடியாது. நாம் கிறிஸ்தவர்கள் என்பதை நாம் சொல்லி அல்ல, நம்முடைய வாழ்வு மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். வெறும் சொற்கள் நமக்கு மீட்பை தந்து விடாது.
நமது செயல்பாடுகள் தான் நமது விசுவாசத்தை அறிக்கையிடுகிற ஒன்று. எனவேதான் யாக்கோபு தன்னுடைய திருமுகத்தில் கூறுகிறார், உயிர் இல்லாத உடல் போல செயல்கள் இல்லாத நம்பிக்கையும் செத்ததே. ஆம், நாமும் ஒருவருக்கொருவர் வாழ்வு மூலம் கிறிஸ்தவர்கள் என்பதை அறிக்கையிடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமென்.